மக்கள் புண்ணிய யாத்திரையாக கருதும் சபரிமலை பயணம் என்பது ஒரு சாதாரண பயணம் அல்ல. ஆன்மீக பரிசுத்தத்துக்கான உள்பயணமும் கூட. ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் Swamiye Saranam Ayyappa என முழங்கிக் கொண்டு மலை ஏறும்போது ஒவ்வொருவரின் மனத்திலும் ஒரு ஆழமான உணர்வு, சோறு துயரங்களையும் வலிகளையும் கஷ்டங்களையும் கடந்து வாழ்க்கையின் உண்மையை உணர்ந்து மேலும் உயர வேண்டும் என்ற விருப்பம். இந்த பயணம் எதை காட்டுகிறது என்றால், மனிதனின் வாழ்க்கை எனும் பெரிய மலைக்கு முன்னால் பொறுமையும் பக்தியும் முக்கிய கருவிகள் என்பதே. சபரிமலைக்கு செல்லும் முன் ஒவ்வொரு பக்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய 10 முக்கிய விஷயங்களை பற்றி ஒரு கதை வடிவில் நீளமாக பார்த்து கொள்ளலாம். ஒரு மனிதன் ஐயப்பன் மாலை அணிவிப்பது வரை சாதாரண மனிதன். ஆனால் மாலை அணிந்த தருணத்திலிருந்து அவர் சுவாமி. ஏனெனில் அந்த 41 நாட்கள் விரதம் அவரது உடலையும் மனதையும் மாற்றும் தீட்சை. சபரிக்கு போக தயாராகும் வெங்கடேஷ் என்ற ஒரு இளைஞனும் ஐயப்பன் மாலை ஏற்றபோது இதையே உணர்கிறான். மாலை அணிந்ததும் அவனது உள்ளத்தில் ஒரு மிதமான பயமும் ஒரு ஆழமான அமைதியும் தோன்றின. இந்த 41 நாட்கள் என்னை நான் எப்படி மாற்றிக்கொள்கிறேன் என்பதே எனது வெற்றி என்று அவன் தீர்மானிக்கிறான். மாலை அணிந்ததும் ஒரு வாழ்க்கை நெறிமுறையில் நடந்தேற வேண்டும். கள்ளம், காமம், கோபம், பொய், பகை இவைகளிலிருந்து தப்பித்து நடக்க வேண்டும். வெங்கடேஷ் முதல் வாரத்தில் கோபம் அதிகமாய் சென்றது. அலுவலகத்தில் ஒருவரிடம் சண்டையிட்டான். அந்த இரவு தன் தவறை உணர்ந்து தவம் செய்து மன்னிப்பு கேட்டான். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது, இந்த பயணம் உடலின் சுமை அல்ல, மனத்தின் சுமையை இறக்குவது. சபரி பயணம் முன்னால் ஒரு நிமிடமும் கழிக்காமல் காலையில் குளித்து நெல்லிக்கனி மாலை தாங்கிக் கொண்டு சுவாமியே சரணம் என சொல்வது ஒரு ரகசிய சக்தியை தரும். இதனை வெங்கடேஷ் தினமும் அவன் சிரமத்திலும் கடைபிடித்தான். இதனால் அவன் வாழ்க்கையில் ஒழுங்கு உருவானது. ஐயப்ப சபரிமலையில் சாதி, மதம், மொழி, வேலை, நிலை எதுவும் இல்லை. எல்லோரும் சுவாமி என்பதே அடிப்படை. வெங்கடேஷ் முதல் நாள் பூஜையில் ஒரு சாக்கடை தொழிலாளி அருகில் நின்று சுவாமி சிகரம் தாழ்த்துகின்றேன் என்றபோது வாழ்க்கையின் உண்மை அவனுக்கு புரிந்தது. மனிதனை உயர்த்துவது பணம் அல்ல, உள்ளம். பயணத்தின் முக்கியமான தருணம் ஈருமுடி கட்டுவது. அதில் நெய் அபிஷேகம் செய்யும் தேங்காய், பசுவெண்ணெய், அரிசி, பொருட்கள் அனைத்தும் ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதத்தைப் போல.
வெங்கடேஷ் ஈருமுடி தாங்கி முதல்வரை சந்திக்கும் போது கண்ணீர் வழிகிறது. ஏனெனில் அது பயணத்தின் கனவு நிஜமாகும் தருணம். சபரிமலையின் 18 படிகள் சும்மா ஒரு படிக்கட்டு அல்ல. அது மனிதனின் 18 உளெதிரிகளின் படிப்படி எச்சரிக்கை. காமம், கோபம், லாபம், பதவி காமம், ஒவ்வொரு படியும் தன் மனத்தின் ஒரு உயர்வு. வெங்கடேஷ் அதை ஏறும்போது உடலும் மனமும் நடுக்கப்பட்டாலும் சரணம் என்ற ஒரு வார்த்தையை தாங்கியது. சபரிமலைக்கு நடந்து செல்லும் வழி எளிதல்ல. மணல், கீரை, மலை, பாறை, சுவாசம் வேகமாகும். கால்கள் எரியும். ஆனால் அவன் ஒவ்வொரு அடியும் வைக்கும்போது மனதில் ஒரு பாடம். வாழ்க்கையில் கடினமாய் வரும் பாதைகளில் தான் அனுபவம் கிடைக்கும். நடந்து வரும் ஒரு முதியவர் சொன்னார், சுவாமி சோர்வதில்லை. சபரிமலைக்கு ஒவ்வொரு வியர்வையும் பூஜை. அந்த வார்த்தைகள் வெங்கடேஷின் புதிய சக்தி. பயணத்தில் மூத்தவரை தாங்கி நடக்கவும், விழுந்தவரை எழுப்பவும், தண்ணீர் கொடுக்கவும், இவையே ஐயப்பன் உணர்த்தும் மனிதத்துவ பாடங்கள். வெங்கடேஷும் மயக்கமடைந்த ஒரு மாணவரை தூக்கிச் செல்ல நேர்ந்தது. அந்த குழந்தை பிறகு தந்த கண்ணீருடன் கூடிய நன்றி அவனுக்கு நெஞ்சில் ஒரு தெய்வீக உணர்வை கொடுத்தது. நீண்ட பயணத்திற்கு பிறகு சபரிமலையின் சாமியார் கோயில் முதல் தடவை கண்களுக்கு படும்போது மனிதனின் உள்ளே ஓர் அணை உடைகிறது. கோயிலின் மணி ஒலி, பக்தர்களின் சரணம் முழக்கம், பண்டார சந்நிதி வாசனை அனைத்தும் சேர்ந்து மனிதனின் உள்ளத்தை கழுவும். வெங்கடேஷ் திருக்கோயிலின் முன் நின்றபோது தோன்றிய உணர்வு, நான் கடவுளிடம் வந்தது அல்ல, என்னுள் இருக்கும் கடவுளை பார்க்க வந்தேன். சபரிமலைக்கு செல்லும் பயணத்தை தாண்டி வீடு திரும்பும்போது மனிதன் பழையவனாக இருக்க மாட்டான். கோபம் குறையும், கருணை வளர்கிறது, பொறுமை கற்றுக்கொள்கிறான். வெங்கடேஷ் வீட்டுக்கு வந்தபோது அம்மா சொன்னார், உன் கண்களில் ஓர் அமைதி தெரிகிறது. அதுதான் சபரிமலையின் வைரம். ஆன்மாவின் மாற்றம். சபரிமலை பயணம் என்பது மலையை ஏறுவதல்ல, அது உயர்ந்த மனிதனாக மாறும் பயணம்.